ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம farm ல இருந்து ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம farm ல இருந்து வீடியோ போட்டு. இன்னைக்கு farm வீடியோ தான் பார்க்க போகிறோம். பழைய செடி கொடிகள் எப்படி இருக்குது, புதுசாக என்ன போட்டிருக்கோம், என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம். போன வீடியோவிலேயே வந்து இந்த கொடி உருளை கிழங்கு நட வந்தோம், பந்தல் போட வந்தோம், மழை வந்துருச்சுன்னு கிளம்பிட்டோம் இல்லைங்களா. அதெல்லாம் நட்டாச்சு, பந்தல் எல்லாம் போட்டாச்சு. அந்த கொடி உருளை பந்தலுக்கு போயிட்டு வளரவும் ஆரம்பிச்சாச்சு. அதெல்லாம் பார்ப்போங்க.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இது கூடவே கோவக்காய் செடியும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
அது பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய செடிகளை வந்து முதல்ல பார்த்துருவோம். செடி கொடிகளை இந்த இடத்துக்கு வந்து நம்ம காராமணி போட்டிருந்தோம். இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொடி காராமணி, அந்த குட்டை காராமணியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் லாங் பீன் இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா. எல்லாம் நிறைய சீடு கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டனால அதை எல்லாமே எடுத்துட்டேன். ஏன்னா பந்தலை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருச்சுங்க அந்த காராமணிகளே. அதனால விதையெல்லாம் ஸ்டோர் எடுத்துட்டு அந்த கொடிகள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மாடியில வந்து காமிச்சேன் இல்லைங்களா, இந்த அவரை வெரைட்டி எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்க, அதெல்லாம் கொண்டாந்து எடுத்து நட்டாச்சுங்க. என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த தடவை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தாங்க நட்டிருக்கேன். ஏன்னா இடம் பத்தாது. அந்த சைடு ஃபுல்லாக பாருங்க எல்லா கிழங்குகள், அந்த ராசவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, பர்பிள் ராசவள்ளி கிழங்கு, வெள்ளை ராசவள்ளி கிழங்கு, அதை வந்து நிறைய நட்டுட்டோம். ஒன்று ஒன்றையும் பார்த்தீங்கன்னா 4 நட்டுட்டனால பந்தலை ஃபுல்லாக அவங்களும் ஆக்கிரமிச்சிட்டாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால நிறைய நட்டுட்டோம். அடுத்த தடவை கம்மியாக தான் நடணும்ட்டு இருக்கும். ஏன்னா மற்ற கொடிகள் எதுவுமே போட முடியல. இப்போ வந்து மூக்குத்தி அவரையில 2 நட்டிருக்கேங்க. இது வந்து மூக்குத்தி அவரை. மூக்குத்தி அவரையிலே பார்த்தீங்கன்னா இது பச்சை கலர் மூக்குத்தி அவரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த பாட்டில் கார்டு வந்து 2 நட்டுருக்கேன். 2 நட்டா போதும், அதுலேயே நம்ம விதை வந்து சேகரிச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த பட்டை கொடி அவரை போட்டிருக்கேன். பட்டையிலே பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும் இல்லைங்களா, நடுப்புற வந்து பச்சையாக இருக்கும். அந்த கார்னர் மட்டும் பார்த்தீங்கன்னா பிங்காக இருக்கும். அந்த பச்சை வந்து பச்சை பட்டை கொடி அவரை போட்டிருக்கேன். அப்புறம் இங்கனைக்கு வந்து பச்சை சிறகு அவரை போட்டிருக்கேன். எல்லாமே பக்கத்துல பக்கத்துலேயே தான் இருக்குது. இதெல்லாம் வந்து கொடிகள் வந்து நிறைய படரும் அப்படிங்கிறனால எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் போட்டிருக்கோம். அப்புறம் இந்த இடத்துக்கு வந்து சிகப்பு சிறகு அவரை வந்து போட்டிருக்கேன். அப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா சிகப்பு மூக்குத்தி அவரை வந்து போட்டிருக்கேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பந்தல் தூண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூண் பக்கத்துலேயே வந்து நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா அந்த தூண்ல வந்து இப்படி ஏற்றி விட்டா அப்படியே புஷ்ஷியா அந்த தூணுக்கிட்ட வந்து தொங்கிடும் அப்படின்ட்டு சொல்லி தூண் பக்கத்துல நிறைய போட்டிருக்கேன். இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் கேப் இருக்குது. இந்த கொடிகள் வந்து மேலே வளர்ந்து வர்றதுக்குள்ள இந்த இடத்துக்கு ஏதாவது corn போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லோ கலர் corn வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் சீடு வந்து சேகரித்து வச்சாச்சு. இருந்தாலும் அப்படியே ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா. அதனால இந்த இடத்துக்கு corn போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குங்க.
இப்போதைக்கு புதுசாக இதான் நட்டிருக்கோம். அப்புறம் வந்து அந்த கொடி உருளையை உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சைடு சின்ன update மாதிரி பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. இந்த மஞ்சள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளே எல்லோ கஸ்தூரி மஞ்சள், எல்லோ கலர். கொஞ்சம் மேலே வந்து பந்தல் இருந்தனால, செடி கொடிகள் இருந்தனால, நிழலா இருக்கிறனாலே என்னவோ தெரியல, நெடு நெடு நெடுன்னு வளர்ந்து நிற்கிது ஒழிஞ்சு சைடில் இன்னும் பக்கத்துல கிளைகள் வந்து வளரலை. மாடியில வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கு, இதை விட மாடியில நல்லா இருக்கு. இந்த லைன்ல வந்து கொஞ்சம் கருமஞ்சள், இடையில கொஞ்சம் கொஞ்சம் கருகி போயிடுச்சு இல்லையா, அது கொஞ்சம் வளர்றதுக்கு லேட் ஆகுது பாருங்க. இது ரெண்டும் லேட்டா இருக்கு. இது கருமஞ்சள், இதுவும் நல்லாவே வந்துகிட்டு இருக்குது. அப்புறம் அந்த சைடு கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் வந்து இருக்குது. அப்புறம் வந்து இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரே ஒரு இந்த புடலங்காயிலே பச்சை வரி புடலை வந்து போட்டு விட்டுருந்தோம். எல்லாமே சீடு தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அப்பப்போ எப்பயாவது தேவைப்படுறப்போ மட்டும் புடலங்காய் வந்து கொஞ்சம் பறிச்சுக்குவேன். அப்புறம் புளிச்சக்கீரை வந்து கொஞ்சம் பறிச்சுக்குவேன். மிச்சம் எல்லாமே சீடு தான். அப்புறம் பாருங்க, இங்க பாம்பு புடலை. பாம்பு புடலையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கொடி நட்டிருக்கேன். இங்க ஒரு கொடி நட்டிருக்கோம், அப்புறம் இங்க ஒரு கொடி, இங்க ஒரு கொடி நட்டிருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசாயிடுச்சு, எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பீர்க்கங்காய் கொடி ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வளர்றதுக்கும் இது அறுவடை பண்ணி முடியறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த பாம்பு புடலையை வந்து வளர விட்டுக்கலாம் அந்த பந்தல்ல அப்படின்ட்டு இருக்கேன். அந்த வரி புடலை வரியிலேயே நல்லா லென்த்தாக வர்றது அது போட்டிருக்கோம். அதெல்லாம் இன்னும் பெருசானதுக்கு அப்புறம் பார்ப்போங்க. இங்கனைக்கு பாருங்க, இது வந்து தம்பட்டை செடி. தம்பட்டை நல்லா காட்டுத்தனமா வளருதுங்க இந்த செடி தம்பட்டை. செம்பருத்தி செடி வச்சோம் இல்லைங்களா, இதுவும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறுவள்ளி கிழங்கு. சிறுவள்ளி கிழங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த கரை போட்டு, அதாவது பார் கட்டி அதுல போட்டோம் இல்லைங்களா, ஒரு 2 வாரமா மழையே இல்லைங்க, செம்ம வெயில். அந்த கரை ஊறுற அளவு தண்ணி கொஞ்சம் விடுறது கஷ்டமா இருக்குது. அதனால கொஞ்சம் அப்படி டல் அடிக்கிற மாதிரி இருக்குது சிறுவள்ளி கிழங்கெல்லாம். அப்படி இந்த சைடு பார்ப்போம். நமக்கு பந்தல் வந்து அங்கிட்டு பத்தாததுனால இந்த சைடு வெர்டிக்கல் பந்தல் மாதிரி போட்டிருக்கோங்க. இங்க பாருங்க, அங்கிட்ட ஒரு குச்சி வச்சு இங்கிட்ட ஒரு குச்சி வச்சு வெர்டிக்கல் பந்தல் மாதிரி போட்டிருக்கோம். இதுல என்னன்னா சிகப்பு கலர் லாங் பீன் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா சிகப்பு கலர் லாங் பீன்ல வந்து நம்மளால நிறைய விதை வந்து சேகரிக்க முடியல. இதே குட்டக்காராமணி பச்சை கலர் லாங் பீன்லாம் நிறைய விதை வந்து சேகரிக்க முடிஞ்சுது. இதுல வந்து அந்த அளவு வந்து சேகரிக்க முடியாததுனால மறுபடியும் ஒரு 10 கொடி வந்து எனக்கு போட்டு விட்டுருக்கேன். எல்லாம் கொஞ்சம் வளர்ந்து ஏற ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் பின்னாடி பிளாக் பியூட்டி, பிளாக் பியூட்டிலையும் காய் வந்து வர ஆரம்பிச்சாச்சு. அடியில காய் இருக்கு பாருங்க. பக்கத்துலயே அங்கிட்டு பாருங்க, அந்த சைடு கொய்யா இருக்கு. கொய்யாவை வந்து கொஞ்சம் இணுக்கி விட்டனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் புஷ்ஷியா இப்பதான் வளர ஆரம்பிக்குது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா 2 மரவள்ளி கிழங்கு குச்சி வச்சோம் இல்லைங்களா, அதுவும் ரொம்ப நல்லாவே வந்துட்டு இருக்குது.
அந்த மரவள்ளி கிழங்கு குச்சிக்கு பின்னாடி தான் நம்ம வந்து அந்த பூச்செடி போட்டிருந்தோம். அந்த மார்னிங் க்ளோரி, அப்புறம் மயில் மாணிக்கம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊதா சங்குப்பூ, இதெல்லாம் போட்டு விட்டுருந்தோம். இதெல்லாம் நல்ல வேர் பிடிச்சி அந்த காம்பவுண்டுக்கு வெளியில வந்து வளர்ந்து போக ஆரம்பிச்சாச்சு. மயில் மாணிக்கத்துல பூவும் பூக்க ஆரம்பிச்சாச்சுங்க. மொட்டுக்கள் வந்து இருக்குது. என் கணவர் ஒரு நாள் காலையில வந்திருந்தப்போ பூத்து இருந்தது அப்படின்ட்டு சொன்னாங்க. என்னால பார்க்க முடியல. ஈவினிங் வர்றப்ப அது பூ வந்து சுருங்கிடுது. இந்த சைடு பாருங்க, இதை சொல்ல மறந்துட்டேனே. மல்டிகான் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 10 போட்டு விட்டுருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா corn வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளையில வந்து முத்திடும். எந்த அளவு இதுல வந்து corn இருக்கும் என்னன்ட்டு தெரியல. நாங்கள் வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த cornல வந்து இந்த மேல் ஃப்ளவர் இருக்கும் இல்லைங்களா, அதுல மகரந்தம் இருக்கும். இப்படி உருவி இதுல போட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா வந்து cornலாம் பார்த்தீங்கன்னா வயல்ல வந்து விளைய வைக்கும் போது அப்படியே நிறைய இருக்கும். காத்தடிச்சாலும் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து அதுல பட்டு பாலினேட் ஆயிடும், அதுல இருந்து இதுல பட்டு பாலினேட் ஆயிடும். ஆனா இங்க நம்ம தனியா அப்படி வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த காத்தடிக்கும் போது அந்த ஃப்ளவர்ஸ்ல இருக்க மகரந்த துகள்கள் எல்லாம் தள்ளி போய் விழுந்துடுறதுனால நாங்களே வர்றப்ப எடுத்து எடுத்து அப்படி போடுறது. இது வந்து ஹார்வெஸ்ட் பண்றப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பின்னாடி வந்து ஜாமுன் புளிச்சை, ஜாமுன் புளிச்சை நிறைய இருந்ததுங்க. ஆனா எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கீழே வேர்ப்புழு தாக்கி நிறைய காஞ்சி போயிடுச்சு, புடுங்கி போட்டுட்டோம். ஒரு 2 செடி தான் இப்ப இருக்குது. ஆனா இதுல பூ இன்னும் வைக்கவே இல்லை, நல்லாவே இருக்குது. இந்த சைடு வாங்க, இங்கிட்டு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க தம்பட்டை அவரைய பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு ஒரு காடு மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே புஷ்ஷியா வளர்ந்து இருக்குதுங்க, காடு மாதிரி இருக்கு. காய் வந்து நம்மளால மேல இருந்து பார்க்க முடியாது. காய் வந்து இது விதைக்காக தான் நம்ம விட்டுருக்கோம். நாங்க முத்திருச்சா முத்திருச்சா அப்படின்ட்டு சொல்லி இப்படி உட்காந்து குனிஞ்சு குனிஞ்சு தான் பாக்குறதுங்க. இங்க பாருங்க காயெல்லாம் அடியில இருக்கு. இப்பதான் முத்த ஆரம்பிக்குது எல்லாம். இன்னும் ஒரு எப்படியும் இன்னும் ஒரு 20 நாளையில இந்த விதை வந்து வந்துடுங்க. நம்ம விதையே வந்து தம்பட்டா அவரே கொடுக்க ஆரம்பிச்சிரும். மேல கூட காய் தொங்குச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா? நல்லா பெருசு பெருசா இருக்குது பாருங்க. இங்க எனக்கு வந்து பார்த்தோம்னா அவ்வளவு மனசுக்கு நிறைவா இருக்குங்க, இந்த அளவு வந்து இவ்வளவு பெருசா இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் நம்ம தோட்டத்துல வந்து குருவி கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருந்தது இல்லைங்களா? தாய் குருவி அங்க இருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா குட்டி குருவி வந்து இங்க எங்கேயோ இருக்குது. அதை பாருங்க, ஓடுது பாருங்க, ஓடிடுச்சு பாத்தீங்களா? அந்த குட்டி குருவியை வந்து நம்ம ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிடுவோமோ என்னமோன்ட்டு அதை பாருங்க, அங்க பந்தல்ல உட்காந்து அந்த சத்தம் போடுது பாருங்க. எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு கூட்டுல இருந்து.
தம்பட்டை அவரையும் ரொம்ப நல்லாவே வந்துகிட்டு இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் சீசன் கிடையாது, எப்ப வேணாலும் போட்டு விடலாம். அப்புறம் மறுபடியும் பாத்தீங்கன்னா இங்க சிகப்பு கலர் corn போட்டு விட்டுருக்கேன். சிகப்பு கலர் corn வந்து நம்ம farm ஆரம்பிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டோம் இல்லைங்களா, அங்க வந்து மாடியிலேயே கொஞ்சம் செடி வந்து முத்தி போயிடுச்சு. முத்துனதுக்கப்புறம் கொண்டாந்து நட்டனால இங்க வந்து அந்த அளவு ஈல்டு கிடைக்காதனால மறுபடியும் போட்டு நட்டு வச்சோம். இங்க வந்து அணில் தொல்லையும் இருக்குது, எலி தொல்லையும் இருக்குதுங்க. எலி வந்து நோண்டி நோண்டி போட்டுருது. அதை தான் என்ன பண்றது அப்படின்ட்டு தெரியல, கொஞ்சம் வளரவே விட மாட்டேங்குது. அப்புறம் இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் செடிகள் இருக்குது. இலவம்பாடி முள்ளு கத்திரி இருக்கு, அப்புறம் வேலூர் முள்ளு கத்திரியும் இருக்குது. பின்னாடி வாழை மரம், வாழை மரம் 2 வச்சோம் பாருங்க. ரெண்டுமே நல்லா வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்பப்போ நம்ம தேவைப்படுறப்ப இலை வந்து பறிச்சுக்கலாம். புளிச்சக்கீரையை பாருங்க, எவ்வளோ உயரம், என்னை விட எவ்வளோ உயரம் வளர்ந்து நிற்கிது பாருங்க. அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் வந்து நிறையவே இருக்கு. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் புடலங்காய் பழங்கள் வந்து நிறையவே இருக்கு. அதெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, வெள்ளரி, குண்டு வெள்ளரி பறிக்கலாமாங்க? உள்ள போய் ஒரு update பார்த்துட்டு வந்து பறிக்கலாம் வாங்க பார்ப்போம். உள்ள போனான்னா இந்த புடலங்காய் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. உள்ள இங்க வாங்க கேமராமேன், உள்ள வாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து புடலங்காய். பந்தல் வந்து எனக்கு எட்டாம இருந்ததுங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்ன நிக்க முடியாது, தலையில இடிக்குது பாருங்க. ஃபுல்லா அவ்வளவு வெயிட் இந்த புடலங்காய் கொடி. அப்புறம் இங்கனைக்கு தான் பாத்தீங்கன்னா அந்த கொடி உருளையெல்லாம் நட்டிருக்கோம் இல்லைங்களா. இந்த புடலங்காய் எல்லாமே வந்து நிறைய விதை வந்து இப்ப ஸ்டோர் பண்ணிட்டேன். இருக்கிற விதை காயெல்லாம் பழுத்ததுக்கு அப்புறம் வந்து எடுத்துட்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த புடலங்காய் கொடியை எடுத்துட்டு கொடி உருளை மட்டும் விடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பழம் வந்து இருக்குது. இந்த இடம் வந்து பத்த மாட்டேங்குதுங்க எல்லாமே போடுறதுக்கு. ஃபுல்லாவே புடலங்காய் கொடி தான் இருக்குது உள்ள பாருங்க. காய்கள் நிறைய இருக்குது, நிறைய பழமும் இருக்குது. கொத்தவரை எல்லாம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, இது உள்ள எல்லாம் வந்து நோய் தாக்கி எல்லாம் பிடுங்கி போட்டாச்சு. ஒரே ஒரு கொத்தவரை மட்டும் பாருங்க, கீழே இருந்து மேல பந்தலுக்கு மேல எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட 8 அடி உயரத்துக்கு மேல வளர்ந்து நிக்குதுங்க. அதுல கூட பாத்தீங்கன்னா அந்த கொத்தவரங்காயில பாருங்க, அந்த இலைகள்ல வந்து புழுக்கள் தெரியுது பாருங்க. இங்க இருந்து பார்க்கும் போதே நமக்கு தெரியுது. ஆனா எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். பையனை விட்டு தான் எடுக்க சொல்லணும், இல்லைன்னா எல்லாத்துக்கும் பரவிடும். கொஞ்சம் காமிங்க கிட்ட, தெரியுதா? புழுக்கள் அந்த இலையை அரிச்சு வச்சிருக்குது பாருங்க மேல. இந்த கம்பளி பூச்சி அது வந்து பெருசு பெருசா மாறிடும். அதை அப்படியே விட்டுட்டோம்னா கம்பளி புழுவா அப்படியே மாறிடும். குண்டு வெள்ளரி பாருங்க, குண்டு வெள்ளரி இப்ப விதைக்காக தான் விட்டுருந்தோம். இதை பார்த்தா ஒரு பெரிய இந்த பங்கனப்பள்ளி மாம்பழம் மாதிரியே இருக்குது பாருங்க. பறிச்சிடலாமாங்க? எவ்வளவு பெருசு பாருங்க. இன்னும் உள்ள பந்தலுக்குள்ள ஒண்ணு இருக்கு, அதையும் எடுத்துக்குவோம்.
இது எப்படிங்க? இதை கூட காய் இந்த பாரு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பழுக்க ஆரம்பிச்சிரும். அணில் வந்து இதையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
பழுத்துருச்சு.
சரி, வந்த வரைக்கும் வரட்டும், அவங்க சாப்பிட்டது போக மிச்சம் வரட்டும்னு விட்டாச்சு. ஆனா இங்க வந்து கொடிகள் வந்து நல்லா ஈஸியா வளருதுங்க. அதிகம் வந்து இந்த புடலங்காய்க்கு பெருசா பராமரிப்பு தேவையில்லை. காய் எக்கச்சக்க காய் வந்து காய்ச்சிருக்குதுங்க. இப்ப பழத்தெல்லாம் பறிச்சிடுவோமா? புடலங்காய் பழத்தெல்லாம் பறிச்சிடுவோம் வாங்க. உங்கள்கிட்ட இந்த பந்தலை காமிக்கல இல்லைங்களா? போன தடவை வந்து பந்தல் போட வந்தோம், அதெல்லாம் போட்டாச்சு பாருங்க. இது வந்து இந்த கொடி உருளை இங்கனைக்கு நட்டிருக்கோம். இது பாருங்க, இந்த இடத்துனைக்கு நட்டிருக்கோம். இந்த இடத்துனைக்கு நட்டு மேலே வந்து இப்படியே போகுது ஒரு கொடி. பத்தாததுக்கு அங்கிட்டு இருக்க பழைய கொடிகளும் இந்த பரம் வந்து விட்டுருக்கோம். சரி, கொடி உருளை கொஞ்சம் நிறைய அறுவடை பண்ணணும் அப்படின்ட்டு தான் தனியாக இந்த இடத்துக்கு வந்து பந்தல் போட்டிருக்கோம். இங்கனைக்கு வந்து நம்ம சும்மா வேஸ்ட்டாக தான் இருக்குது இந்த இடத்துக்கு. நம்ம தண்ணி அடிக்கிற இடம், அந்த பம்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு இடம் வேஸ்ட்டாக இருக்குன்னா நம்மளே வந்து கம்பெல்லாம் நட்டு போட்டிருக்கோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு அந்த சிகப்பு கலர் அவரை, சிகப்பு கலர்ல கொடி அவரை இருக்கு இல்லைங்களா, அது இங்கனைக்கு ஒன்று இங்கனைக்கு ஒன்று போட்டிருக்கோம். இதை அப்படியே இந்த குச்சியில இப்படி ஏற்றி விட்டோம்னா அந்த அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி புஷ்ஷியா தொங்கும். இப்போ கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு பந்தல் போட மாட்டாங்க. ஏதாவது இந்த வானார மரம்லாம் இருக்கு இல்லைங்களா, வானார மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி இதை வந்து வெட்டிட்டு வந்து ஒரு அலாக்கு மாதிரி அந்த கொடி பக்கத்துல குத்திடுவாங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா அந்த கொடியெல்லாம் படர்ந்து நிற்கும். பெரிய லெவல்ல இந்த மாதிரி பந்தல் போட மாட்டாங்க. அதனால நம்ம அந்த குச்சி மேல தொங்க விட்டுக்கலாம். அப்படியே ரவுண்ட் பண்ணி இதை எனக்கு வளர விட்டுக்கலாம். அது பாதி வந்து கொடி ஊர்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு இருக்கும். இது ஒரு இந்த லைன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பருமன் வெண்டை போட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா 2-3 செடி வந்து காஞ்சி போயிடுச்சு. ஒரு 4 செடி தான் இருக்குது. புடலங்காய் பழம் எல்லாம் நிறைய பழுத்து இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அறுவடை பண்ணிக்குவோம். காய் வந்து நல்லா பெருசு பெருசு பெருசா நல்லா குண்டு குண்டா நீள நீளமாலாம் காய்ச்சுதுங்க. அவ்வளவு வந்து சூப்பரா காய்ச்சிருது. தரைக்கும் மாடி தோட்டத்துல க்ரோ பேக்ல வளர்க்குறதுக்கும் இதாங்க டிஃப்ரென்ஸு. அவ்வளவு காய் அறுத்துடுவோம். இது பச்சைங்க, பார்த்து பிடிங்க, கொல கொலன்னு இருக்கு. இப்படிங்க அங்க இருக்குல்ல கீழே,
இந்தாங்க என்ன இருக்கு?
இங்கிட்டலாம் இருக்கு. எல்லாம் பறிச்சிடலாம், எல்லாம் கொல கொலன்னு இருக்கு.
என்ன?
கொழு கொழுக்குன்னு இருக்கு.
காய் ஒரே சமயத்துல நிறைய வரவும், ஒரே கொடியில ஒரே சமயத்துல நிறைய காய் வந்தது இல்ல, அதனால சில காய்கள் வந்து சின்ன சின்னதா இருக்கு.
ஒரே கொடியில்
இதுக்கு முன்னாடி எடுத்ததெல்லாம் நல்ல பெரிய பெரிய காய்ங்க.
விதை இதில் தான்
சின்னதுலதான். இன்னும் இருக்குங்களா? இல்லைங்க, உடஞ்சிரும் போல இருக்கு. வாங்க வெளில போலாம். அவ்வளவுதான். இன்னும் உள்ள இருக்கா என்னன்ட்டு தெரியல, பாப்போம் இருங்க. இல்லைங்களா? விதை எடுப்போங்க. உள்ள இருக்க விதையை எடுத்துட்டு வீட்டுல போய் தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது பாருங்க, அவ்வளோ. இன்னொன்று இருக்கு பாருங்க. இந்த இடத்துனைக்கு விதை இருக்காதுங்க, கீழே தான் இறங்கி இருக்கும் எல்லாம். இருக்காது பாருங்களேன், அந்த அளவு இருக்காது. இருக்கா? இல்ல, அதான் மேல இருக்காது, கீழே எல்லாம் இறங்கி இருக்கும். இது பாருங்க, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விதையா அமுக்கி அமுக்கி எடுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி பழத்தை அமுக்கி அமுக்கி எடுக்கணும். அது வீட்டில் போய் தான் எடுக்கணும், ஏன்னா டைம் ஆகுது. இன்னைக்கு சின்னவரை வந்து கூட்டிட்டு வரல, இன்னும் அவர் வரல ஸ்கூல்ல இருந்து. அவரை கூட்டிட்டு வந்தா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்கலாம். அவர் வந்து அப்புறம் வீட்டில் வீடெல்லாம் பூட்டிட்டு வந்துட்டோம். அதனால போகணும். வீட்டில் போயிட்டு விதையெல்லாம் எடுக்கணும், எடுத்து சேகரிக்கணும், எல்லாம் வெயில்ல காய வச்சு எடுக்கணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்தாச்சு, விதையெல்லாம் எடுத்தாச்சு. சின்ன update டும் வந்து நான் நம்ம farm ல வந்து பார்த்தாச்சு. இன்னும் நிறைய வெரைட்டி போடணும் அப்படின்ட்டு தான் ஆசை, இடம் பத்த மாட்டேங்குதுங்க. ஏன்னா மாடியில வைக்கும் போது பாத்தீங்கன்னா கொடிகள் இந்த அளவுலாம் படராது. ஆனா தரையில வைக்கும் போது பாத்தீங்கன்னா கொடி அப்படி காட்டுத்தனமா படருதுங்க. அந்த கொடியோட அடிப்பகுதியில இருக்கிற அந்த கொடியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு 3 விரல் மொத்தத்துக்கு அப்படியே தடிமனா இருக்கு அந்த புடலங்காய் கொடியெல்லாம், அந்த அளவு வளர்ந்து நிக்குதுங்க. அடுத்து குட்டைப்புடலை, இதை எடுத்துட்டு கொஞ்சம் குட்டைப்புடலை கூட போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அங்க போட்டு வச்சிருக்கேன் குட்டைப்புடலை டம்ளர்ல. ஆனா இப்ப வைக்க இடம் இல்லாததுனால அப்படியே விட்டுட்டேன். சரி, ஏதாவது காலி ஆனதுக்கு அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து இந்த அவரை வெரைட்டி வச்சிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சொரக்காயில பாட்டில் சொரை வச்சிருக்கோம். இன்னும் புதுசா ஏதாவது காலியாவ காலியாவ ஒண்ணு ஒண்ணா வச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம farm ல வந்து ஒரு update, சின்ன விதை சேகரிப்பும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.